எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் பட்டாமங்கலம் பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வடக்க பார்த்து அமைந்துள்ளது. 2 BHK house தான், புது வீடு. இது முன்னாடி நல்ல ஸ்பேசியஸாக செட்பேக் இருக்குது. ரைட் சைடில் ஒரு 6 அடிக்கிட்ட செட்பேக் இருக்குது. இது முன்னாடி நல்ல கார்லாம் நிப்பாட்டுறதுக்கு போதுமான அளவு ஸ்பேசிங் இருக்குது. ஈசான்ய மூலையில் போரும் வருது. இது வராண்டா. புது வீடு தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு. இது ஹை ரூஃபாக வராண்டா இருக்குது. அடுத்து ஹாலு. ஹால்லேருந்து ரைட் சைடில், இது ரைட் சைடில் ஒரு பெட்ரூமு வித்து அட்டாச்சு டாய்லெட்டோடைய வருது. 2 பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூம்லேயுமே அட்டாச்சு டாய்லெட்டோடைய வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த பெட்ரூமில் வருது. நல்ல குவாலிட்டியான டைல்ஸ்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. புது வீடு தான், வடக்க பார்த்த வீடு, 2 BHK house. இடம் வந்துட்டு 2100 சதுரடி இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷன் 900 சதுரடி, 2 BHK house. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இது ஹாலு. ஹாலு ஓரளவு ஸ்பேசியஸாகவே இருக்குது. நல்ல ஒரு 4லேருந்து 5 பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு கபோர்டு வசதி இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமு மாஸ்டர் பெட்ரூமாகவே இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு கபோர்டு வசதிலாம் போதுமான அளவு இந்த பெட்ரூமில் இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இது இந்தியன் டைப் டாய்லெட்டாக லோ சீலிங்காக இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட் கபோர்டு வசதிலாம் இந்த பெட்ரூமில் இருக்குது. பட்டா லேண்டு வித்து டாக்குமெண்ட்டு கூடயே தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. லோனு போட்டு வாங்கணுன்னாலும் வாங்கிக்கலாம். இது அக்னி மூலையில் கிச்சனு. கிச்சன்லேயும் திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு கபோர்டு வசதிலாம் இருக்குது. பில்டிங் ரேட்டு வந்துட்டு 52லேருந்து 53 லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். இடம் 2100 சதுரடி, அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் 900 சதுரடி, புது வீடு. பின்னாடி ஒரு 12 அடிக்கிட்டேயே செட்பேக் இருக்குது. கொள்ளை வசதியோடையே இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. வடக்க பார்த்த வீடு, வாஸ்துபடியே பில்டிங் இருக்குது. பக்கத்துலேயே பள்ளிவாசல்லாம் இருக்குது. சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்பு கரெக்டாக ஒரு 300 மீட்டர் தொலைவுலையும், சரவணன் ஐ ஹாஸ்பிட்டல் கரெக்டாக ஒரு 200 மீட்டர் தொலைவுலையும் தான் இப்போ நான் பார்க்குற வீட்டிலேருந்து அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.